எந்த கோயிலுக்கு போற? ஏ திருச்செங்கோடு.
என்ன சாமி பார்க்குற? அர்த்தநாரீஸ்வரர்.
சிவன் சொல்லு, என்ன சாமி பார்க்க போறோம்?
கன்னத்தில் முத்தமிட்டார், கன்னத்தில் முத்தமிட்டார்.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாப்புக்குட்டியோட அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போகிறோங்க. திருச்செங்கோட்டில் இருக்குது. பாப்புக்குட்டியோட ஃபர்ஸ்ட் டைம் வித் மொட்டை போகிறோம். எங்கே போயிட்டு இருக்கோம்? பஸ்ஸில் போயிட்டு இருக்கோமா? எங்கே போகிறோம் பஸ்ஸில்? சாமி கும்பிட சொல்லு. எங்கே போகிறோம்? சாமி கும்பிட போகிறோமா? என்னது? காது திருப்பிடுச்ச தோடு. சுஷ்மி குட்டி தோடு திரும்பிடுச்சுங்க. அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க குட்டி பாபு. அப்படின்னா காலையில் 6 மணிக்கெலாம் ஏஞ்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பஸ்ஸில் ஜன்னலோர சீட்டில் இடம் பிடிச்சாச்சுங்க. ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ போனாவே மணி 10,000 சொன்னாங்க. ஸோ அதனால் சீக்கிரம் கிளம்பியாச்சு. ஏர்லி மார்னிங் செம்ம பண்ணிங்க, இருந்தாலும் ஜாலியாக கிளம்பிட்டோம். சுஸ்மிதா பஸ் சாயுதா?
சஸ்மி குட்டிக்கு வந்து ஏன் இவ்வளோ ஜாலின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாச்சி, தாத்தா எல்லோரும் இருந்தாங்க. ஸோ பின்னாடி வந்து நாங்கள் இருந்தோம். அதனால் சஸ்மி குட்டிக்கு வந்து முன்னாடியும் பின்னாடியும் எட்டி பார்த்துக்கிட்டு செம்ம ஜாலி அவங்களுக்கு அந்த ட்ரிப்பு.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே.
பேசு எங்கள் கேட்கணும்.
கை வருதா? புடி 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 புடி. பூ வைக்கல சுஷ்மிதா? ஏன் பூ வைக்கல? ஏன் பூ வைக்கல?
பூச்சிக்கோ பூச்சிக்கோ.
சுஸ்மிதாவும் நானும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலைக்கு தாங்க போக போகிறோம். கந்தாச்சு பாருங்க. We are going to Arthanareeswarar Swami. Reach ஆயிடுச்சு. சாப்பிட்டு மேலே போயிட்டு சாமி கும்பிட்ற போகிறோம்.
ஃபைனலாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணிட்டோம் திருச்செங்கோடு. ஸோ நாங்கள் இங்கே சாப்பிட்டு தான் மேலே மலைக்கு பஸ் ஏற போகிறோம்.
ஸ்மிதா தோடு எங்கடே காணா போச்சு தோடு. இருக்கா?
Till I get up, time is
மொட்டை பாஸ், மொட்டை பாஸ்னா மொட்டை பாஸ் தான் பாப்பு குட்டி.
நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேட்மிண்டனுக்கு நான் இந்த ஸ்கூலில் தான் வருவேன் விளையாடுறதுக்கு. ஓல்டு மெமரிஸ்லாம் ஞாபகம் வருதுங்க. அடிக்கடி மேட்ச் எனக்கு போட்டாங்கன்னா இங்கே தான் வரணும்.
ஏர்லி மார்னிங்கே நாங்கள் கிளம்புனதுனால யாருமே சாப்பிட்லங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இறங்கின உடனே முதல் வேலையாக நாங்கள் எந்த ஹோட்டல் பக்கத்தில் வெஜிடேரியன் இருக்குதுன்னு பார்த்தோம். ஸோ பக்கத்துலேயே இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அங்கே போயிட்டு நாங்கள் நீட்டாக சாப்பிட்டு கிளம்புனோம்.
சாப்பிட்டு கோயிலுக்கு போகலாம். சுஷ்மிதா அங்கே பாரு, ரெட் பண்ணி வீட்டில் லைட் எரியுது. பாப்புக்குட்டி பார்த்தீங்கன்னா நிறைய அமௌண்ட் வச்சிருக்காங்க. சாப்பிட்டு காசு கொடுங்க, சாப்பிடலாம். ஒரு ரூபா தரேன். ஒரு ரூபா சாப்பிட வச்சிருக்கியா? பேக்ல இருக்கா? பாப்புக்குட்டி பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாய் சாப்பாடுனா ஒரு மடக்கு தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. காரமே இல்ல. தண்ணி இல்லையா? இன்னும் இவ்வளவு தண்ணி இருக்கு. ஒரு டம்ளர் தண்ணி ஃபுல்லா கடிச்சிட்டேன். இட்லி ஒரு வாய் சாப்பிடுறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியா? தாங்க வந்து பேட்மிண்டன் மேட்ச் விளையாடுறதுக்கு வருவேன். அம்மி இந்த ஸ்கூல்ல தான். இந்த கிரவுண்டை பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் எல்லாம் வருது, பழைய மெமரிஸ்ல ஞாபகம் வருது. இந்த ஹோல் கிரவுண்டே வந்து சத்தம் போடுற அளவுக்கு ஜாலியா விளையாடுவோம். இந்த ஸ்கூல் தான் அம்மா வருவேன் விளையாடுறதுக்கு. எங்க ஸ்கூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா மோகனூர். பட் ஆனா எங்களுக்கு மேட்ச்லாம் பாத்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் சைட்ல தான் போடுவாங்க. நிறைய தடவை வந்திருக்கேன் இந்த கிரவுண்டுக்கு. அங்க தெரியுது பாருங்க, அந்த கிரவுண்ட்ல தான் விளையாடுவோம். ஃபர்ஸ்ட் கோர்ட் தான் பேட்மிண்டன் கோர்ட். செம்ம ஜாலியா இருக்கும் எங்களுக்கு. வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு வரதே ஜாலி. ஏன்னா அன்னைக்கு மட்டும் தான் வந்து முன்னாடி பீரியட்லாம் லீவ் விட்டுருவாங்க, எங்களுக்கு ரெஸ்ட். அந்த மாதிரி ஓல்டு மெமரிஸ்லாம் அப்பப்ப ஞாபகம் இருக்குது.
இந்த பஸ்ஸில் தாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கு போக போகிறோம். இங்கே வந்து தான் தெரியும் இதுக்கு ஸ்பெஷல் பஸ் இருக்குன்றது எனக்கு.
சீட் இருக்கா? நாங்க பாத்தீங்க அப்படின்னா பஸ் சீட் பிடிச்சி உட்காந்துச்சு. பாப்புக்குடி பாப்புக்குடி பஸ். எங்க போக போறோம்? எங்க போக போறோம் நம்ம? அந்த மலைக்கு தான் போக போறோம்.
Hold me close till I get up. Time is barely on our side.
போறோம். ஏ விட்டுறது.
I don't wanna waste what's left.
நீங்க ஸ்டெப்ஸ்ல வரணும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1200 ஸ்டெப்ஸ்ங்க.
The storms we chase are leading us, and love is all we'll ever trust.
மேல உட்காந்துருக்கான். பாப்பு குட்டி Long jump வேணும்னு சொல்லிட்டு
Yeah, no, I don't wanna waste what's left.
இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸும் இருக்குங்க. நம்ம நடந்து போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1200 படிக்கட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து இதில் வந்துட்டோம் பஸ்ஸில். பஸ்ஸில் ஏறினீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான். ஹில்ஸ் ரைடு மாதிரி தெரியும். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்துடுவோம். இறங்க சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு 15 நிமிஷம் தான் மலையில் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவனுக்கு பாதத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரகத லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க.
இறங்க, அவளை இறக்கி விடுங்க. அவளை இறக்கி விடு, நடந்து வரட்டும். நடக்கி விடு. முன்னாடி போனா பின்னாடி போனா. சுஸ்மிதா.
ஏமா எடுக்க?
ஏன் அப்படின்னா நாங்க கோயிலுக்கு வந்தாச்சு. Enter city, full city view. கோயில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஃப்ரைடேனால கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து வந்திருக்கோங்க. ஃப்ரைடேனால இன்னைக்கு ரொம்ப விசேஷம் சொன்னாங்க, அதனால நாங்கள் வந்தாச்சு காலையில ஏர்லி மார்னிங்கே. சரி போட சஸ்மிதா விளக்கு வாங்க ஒரு ரூபா காசு கொடுக்குறோம். சஸ்மிதா சாமிக்கு வச்சுக்கோடு, சாமிக்கு போட்டுக்கோ.
சாமி வச்சுக்கோ, பாக்கெட்ல வச்சுக்கோ.
10 ரூபா இருந்தால் கொடுங்க, 90 ரூபா தரேன்.
இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. நாமக்கல்லேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ் இருக்குது இதுக்கு. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour travel தான். இதோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 37 கிலோமீட்டர் இருக்குது. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா செந்நிறத்தில் இருக்கிறனால தான் இந்த திருச்செங்கோடு வந்து பார்த்திங்கன்னா செங்கோடு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடுன்னு பேர் வந்தது.
சாக்கியெல்லாம் இல்லை, கையில கால்.
ஆக்சுவலி இந்த மலையோட ஓவர் வியூ பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்தா ஆண் மாதிரியும் அனதர் சைடு வந்து பார்த்திங்கன்னா பெண் மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மலையை வந்து அர்த்தநாரீஸ்வரர் மலைன்னு சொல்லுவாங்க.
சஷ்மி குட்டி நானும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோயிலுக்குள்ள வந்தாச்சு. Right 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 okay. சாமி கும்பிடு பிள்ளையார, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. இங்க போட்டு. நீ போடு, நீ ஒன்று போடு, நீ ஒன்று போடு, போடு, பயப்படாதே.
இந்த கோயிலோட அழகான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா பாதி பாதியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தரிசனம் தருவாங்க. ஒரு சைடு வந்து சிவனும் ஒரு சைடு வந்து பார்வதியும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப வந்து பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தமிழ்நாட்டில். அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேர் ஒரு தடவையாவது பார்க்கணுன்னு நினைப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு தரிசனம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ எங்களுக்குமே அந்த க்யூரியாசிட்டியோடு தான் போனோம். இதுதான் எங்களுக்கும் ஃபஸ்ட் டைம். அந்த க்யூரியாசிட்டி தான் எங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு.
தீப்பெட்டி போடு நிமிஷம். சச்சின் திறக்காத, மூடி ஊத்திரும். வா போலாம், வா.
Love you too. அப்படியா அப்படியா?
இந்த இலுப்பை மரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்தலத்தோட வந்து தேவ தீர்த்தமாக வந்து தராங்க எல்லாத்துக்கும்.
இது எப்படிதான் பண்ணுவது?
எங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்ததில் என்ன ரொம்ப சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வந்ததை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம், அதுவும் வெள்ளிக்கிழமை இந்த விசேஷ நாளில் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
நாங்கள் வா.
அதுவும்
இது பார்த்தீங்க அப்படின்னா நடராஜர் பூங்காமி அம்மையார்.
இந்த கோயிலோட இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதம் மரகதலிங்கத்தை வச்சு வழிபடுவாங்க. அதை பார்க்குறதுக்கு இங்கே ரெகுலராக வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெளி ஏரியாவிலேருந்து வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்படியாவது ஒரு முறை மரகதலிங்கத்தை தரிசிச்சிடணும் அப்படிங்கிற ஆசையில் வந்தவங்க தான் அங்கே நிறைய பேர். ஸோ எங்களுக்கு அந்த பிளான்லாம் தெரியாது இங்கே பண்ணுவாங்க அப்படின்லாம். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். இங்கே இருக்க சிவன் நேம் தான் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர். இங்கே இருக்க வந்து பார்த்திங்கன்னா பார்வதி நேம் தான் வந்து பாகம் பிரியாள். அதாவது பேர்லேயே தெரியும் உங்களுக்கு, பாகம் பிரியாள், ரெண்டாக பிரியறது. ஸோ அதான் அர்த்தநாரீஸ்வரர். ஸோ இதை பார்க்குறது தான் ரொம்ப விசேஷம்.
பார்த்தீங்க அப்படின்னா முருகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி சன்னதி, செங்கோட்டு வேலவன் சன்னதி. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் முருகரை போய் சாமி கும்பிட போறோங்க.
எல்லா முருகன் கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று தான் கையில் இருக்குங்க, வேலு இல்லைன்னா சேவல் அந்த மாதிரி. இந்த கோயிலில் மட்டும்தான் ஒரு கையில் வேலு ஒரு கையில் சேவல் இருக்குங்க. இதை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் அங்கே நிறைய பேர் வருவாங்க. எப்படி வந்து நம்ம தாயார் பாகம்பிரியாவில் மூலவர் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் இவங்களை பார்க்க வராங்களோ அதே போல் இந்த முருகனை பார்க்குறதுக்கும் நிறைய பேர் வருவாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகனுக்கு தங்கத்தேர்லாம் வந்து இங்கே நடக்கும். அது என்றைக்கு நடக்கும் என்னன்றது எனக்கு தெரியலை, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 25 ருபீஸு. நீங்கள் நார்மலாக வந்து சாமியை தரிசிச்சுட்டு வரலாம். ஆனால் நீங்கள் வந்து மரகதலிங்கம் நாங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணணும். ஏன்னா மார்னிங்கில் வந்து ஏர்லி மார்னிங் வந்து பூஜை பண்ணிவிட்டு வச்சுருவாங்களாம். பக்தர்களுக்காக 12 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தரிசனத்துக்காக பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த தரிசனத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டு அலோவ் பண்ணுவாங்க. மார்னிங் வந்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீ. மார்னிங் எல்லாத்தாலையும் வர முடியுமானா டெஃபினட்டாக வர முடியாதுங்க. நம்ம ட்ராவல் பண்ணிலாம் வெளிலேருந்து வருவோம். அதனால் நம்ம இந்த 12 மணி தரிசனம் தான் பே பண்ணி பார்த்தாகணும். அதனால் நாங்கள் 200 ருபீஸ் பே பண்ணி பர் ஹெட்டுக்கு வந்து நாங்கள் எல்லோரும் பார்க்குறதுக்காக உட்காந்துருந்தோம். நம்ம பே பண்ணியே பார்க்கணுன்னு நினச்சாலும் மற்ற மாதங்களில் பார்க்க முடியாதுங்க. மார்கழி மாதம் நம்ம வந்திருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால் நாங்கள் பை லக்கி வந்திருந்தோம். அதனால்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மரகதலிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 o'clock வந்து ஸ்பெஷல் பூஜை பண்ணுவாங்க. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்சனுக்கு வந்து 200 ரூபா டிக்கெட். அதனால அதுக்கு வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சாமி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ஆனால் பொது தரிசனத்தில் தான் போய் பார்க்கணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது. அதனால நாங்கள் வந்து ஸ்பெஷலா பூஜை பண்றது. நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா சாமி முன்னாடியே கொண்டு வந்து அவங்களே வந்து உட்கார வச்சுருவாங்களாம். அதனால அந்த பூஜைக்காக வெயிட் பண்றோம். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் கும்பிடலான்னு போனோங்க. அங்க இருக்கவங்க சொன்னாங்க, மரகத லிங்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்கழி மாசத்துல மட்டும்தான் எடுத்து வச்சு சாமிக்கு கீழே வந்து பாதத்துக்கிட்ட வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க, பால் அபிஷேகம்னு சொன்னாங்க. அதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா அது 12 o'clock தான் வந்து சாமி வந்து எடுத்து வைப்பாங்களாம். ஒரு பர்சன் பாத்தீங்க அப்படின்னா 200 ரூபாய். நீங்க சிறப்பு தரிசனத்துலயும் போகணும்னா 25 ருபீஸ்ங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க அதுக்காக வெயிட் பண்றோம். ஏன்னா நம்ம வந்து மார்கழி மாசத்தினால அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் மரகத லிங்கத்தை பார்க்க போறேங்க. ஏன்னா மரகத நாணயம் பார்த்ததுல இருந்து அந்த லிங்கம்லாம் எனக்கு பார்க்கணும்னு ஆசை. இன்னைக்கு வந்து கோயின்சிடென்ட்டா எனக்கு நடக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதை பார்க்க போறேன். ஏன்னா தெரியாது. ஸோ அதனால நாங்கள் வந்து பார்க்க போறோம் ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் டைம். கையில வந்து சேவல் இருக்கும். அதனால இந்த கோயில் வந்து முருகர் ரொம்ப ஸ்பெஷல். இப்போ மாலை போட்டு எல்லாமே மறைச்சிட்டாங்க. அதனால எனக்கு சரியா தெரியல. இங்க இருக்க முருகருக்கு மட்டும்தாங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கையில வந்து வேல், ஒரு கையில சேவல் அதுக்கு வந்து வச்சிருப்பாங்க. இது வந்து சொல்றேன். டிவி
சும்மா பிரம்மாண்டமா இருக்குங்க.
பாப்புக்குட்டி ஏறு, டக்கு டக்குன்னு ஏறு. சுடுதா?
குழந்தைக்கு எடுத்துக்கண்ணு குழந்தைங்க காலு ரொம்ப
சஸ்மிதா, நம்ம மேல மலைக்கு மேல இருக்கோம்.
அப்படியே
டே, மலைக்கு மேல இருக்கோம்.
ஏன் சிரமம்.
வியூ பாயிண்ட். அங்க இப்ப பாத்தீங்க அப்படின்னா கீழ இருந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய கோபுரம் தெரியும். அந்த கோபுரத்துல உள்ள வந்து பார்த்தோம்னா வியூ பாயிண்ட்ங்க, சிட்டியோட ஃபுல் வியூ. என்னாச்சுமா சில்லுன்னு இருக்கு. இங்க வந்து பார்த்தோம்னா சில்லுன்னு இருக்குது. இங்க பார்த்தோன்னா ஜில்லுன்னு இருக்குடே காத்து. ஸ்மிதா, ஃபுல் சிட்டியோட வியூ கீழ இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த போர்டு தாங்க தெரியும். சிவ சிவான்ற board, entrance of the temple, full city. நான் பஸ்ல வரும்போது பாத்தீங்க அப்படின்னா இந்த போர்டு தான் தெரியும். சிவ சிவா. இன்னொரு மங்கி இருக்கா? ஆப்பிள் சாப்பிடுதா? ம் ம். ஓகே.
View point.
12 o'clock தான் ஓப்பன்னால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் வந்து வெளியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். வியூ பாயிண்ட்லாம் அழகாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே கேமராலாம் அலோவ் பண்ணலைங்க, அதனால் இந்த வீடியோ எடுக்கல.
ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். சஷ்மிதா பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தூங்கிட்டாங்க, எந்திரிக்கவே இல்லை. முருகருக்கு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு வந்து சிவனை பார்க்கும்போது தூங்கிட்டாங்க. இங்க பாருங்க, செம்ம தூக்கம் குட்டி பாப்போம். ஒரு தடவை எடுத்து பாட்டி சாமி காட்டணும். பார்த்தீங்க அப்படின்னா லிங்கத்தை அபிஷேகம் பண்ணி பார்த்தாச்சு. கொஞ்ச நேரம் தான் காட்டினாங்க, 15 மினிட்ஸ் தான் இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ரெடியாக நின்றுட்டு இருக்காங்கங்க. ஏன்னா வந்து 12:30க்கு எடுத்து வச்சிருவாங்க. அதெல்லாம் சாமி பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து மரகதலிங்கத்தை பார்த்தாங்க. ரொம்ப குட்டியாக இருந்தாங்க, இவ்வளோதான் இருந்தாங்க. ஃபைனலி நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. அவ்வளோதான், நம்ம கிளம்ப வேண்டியதான்.
மஞ்சுளா வந்து இப்போ இந்த ஸ்டாச்சுக்கான ஹிஸ்டரியை சொல்லுவாங்க.
நானும் இப்போதான் ஃபர்ஸ்ட் தடவை பார்க்குறேன், நீ இப்போதான் ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்களாம். ஹிஸ்ட்ரி தெரியாது, ஜாகிரபி தெரியாது.
ஆமாம், ஈஸ்வரர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் சன்னதி இங்கே இருக்கு. ஸ்ரீ தேவி பூமி ஸ்ரீ தேவி சமேத ஆதிகேஸ்வர பெருமாள் சன்னதி.
பார்த்தீங்க அப்படின்னா 63 நாயன்மார்கள். நம்ம அப்படியே எல்லா சாமியும் கும்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. பிரசாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாதம் கொடுத்தாங்க, தீர்ந்துருச்சு, நமக்கு கிடைக்கல. நம்ம சாமி கும்பிட்டு வரதுக்குள்ள கிடைக்கல.
வந்து பார்த்திங்கன்னா 63 நாயன்மார்களுக்கும் சிலை வைத்து வந்து பார்த்திங்கன்னா வழிபடுறாங்க. இது வந்து குறிப்பாக திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலங்க. இந்த ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தில் கூட சில குறிப்புகள் இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து ஹிஸ்டாரிக்கல் டெம்பிள்.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சஸ்மிதா வெளியே வந்து சாமி கும்பிட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு வந்துட்டாங்க.
வாங்கிட்டியா? மங்கி கொடுத்துட்டியா? வாழைப்பழம்
இந்தா.
ஏய் குடு, நீ கையில குடு.
இப்படி குடு சாமி, இப்படி குடு.
நீ குடு. குடுரு. அது எடுத்து குடு, இது எடுத்து குடு, குடுத்துரு. வாங்கிட்டு கூட வரட்டும்.
நீங்க குறுக்க வரீங்க.
இந்தா நீ குடு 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 குடு, கையில குடு.
பயப்படுறாடி.
புடிங்கிச்சா? புடிங்கிச்சாடி. பிரசாதம் புளிசோறு, தயிர் சாதம், சக்கரை.
பொங்கல் இல்ல, சக்கரை பொங்கல். ஆமாங்க, கோயில் பிரசாதம் சாப்பிடுறதுனா தனி டேஸ்ட். வாவ், சஸ்மிதா பாருங்க, வீட்டுல சாப்பிடுனா சாப்பிட மாட்டாங்க. இந்த புளி சாதம்னா எப்படி பாப்பு குட்டி சாப்பிடுவாங்க.
நம்ம வீடு எங்க இருக்கு? வீட்டு இருக்கு. அதான் நம்ம வீடு எங்க இருக்கு?
ஒரு அங்கிள் கேக்குறாங்க.
ஏய் கவுந்துர போறே பாப்பா.
போதும், புடிச்சிட்டியா? பொறுமையா போ. Going to reach bus. இங்க உட்காருடா.
இந்த டே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல டிவோஷனல் வைப்போட கம்ப்ளீட் ஆனிச்சுங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீல் கிடச்சிது, ப்ளஷண்ட்டான ஒரு ஃபீல் கிடச்சிது. டெஃபினட்டாக நீங்களும் விசிட் பண்ணுங்கள் ஒன்ஸ் ஆகுது. Thanks for வாட்சிங். Bye.
Hold me close till I get up. Time is barely on our side.